கலைஞர் அவர்களை பற்றி முதலில் கூற வேண்டும் என்றால், கலைஞர் அவர்கள் தலைவர் போற்றும் தலைவர், கலைஞர் போற்றும் கலைஞர், பெரியார் போற்றும் பெரியார். அண்ணாவை போல எத்தனையோ பேர் பேச முயற்சித்தார்கள், எழுத முயற்சித்தார்கள், சிந்திக்க முயற்சித்தார்கள். ஆனால் கலைஞர் ஒருவர் தான் அண்ணா வழியில் பேசினார், அண்ணா வழியில் சிந்தித்தார், அண்ணா வழியில் முயற்சித்தார். அதனால் தான் அவருக்கு அண்ணா விருதும் கிடைத்தது. பெண்களுக்கென எத்தனை எத்தனை திட்டங்கள். அந்த காலத்துல பெண்ணை திருமணம் செய்து கொடுத்து விட்டாலே பிறந்த வீட்டோடான உறவுகள் ரத்து என்னும்படியான காலம் அது. அன்றைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதிலே பெண்களுக்கு சொத்தில் சம உரிமை என்ற திட்டத்தை கொண்டு வந்ததன் மூலம் இன்றைக்கு அனைத்து பெண்களுக்கும் சொத்தில் சம உரிமையானது வழங்கப்படுகிறது என்று சொன்னால் அதற்கு காரணம் டாக்டர் கலைஞர் அவர்கள். ஒன்றும் புரியாத பட்டிக்காட்டு அப்பாவிடம் கெஞ்சு கூத்தாடி பள்ளிக்கு சென்றுடுவாள். ஆனால் பத்தாம் வகுப்பிலேயே பரிசம் போட்டிட படிக்காத மாமன் மகன் தட்டோடு வந்திடுவான். இதெல்லாம் ஒரு காலம். முத்துவேல் கருணாநிதி என்னும் நான் என்ற ஒரு ஒளி எழுந்தது. வீழ்த்தப்பட்ட தமிழகமும் தாழ்த்தப்பட்ட மக்களும் பூட்டி கிடந்த பெண்களும் பூட்டை உடைத்துக் கொண்டு எழுந்து வந்தார்கள் என்று சொன்னால் அதுதான் தலைவர் கலைஞர் அவர்கள். பெண்கள் திருமண உதவித்தொகை திட்டம் இது எப்படி உருவாகிறது அப்படிங்கிற வரலாற்றை நான் சொல்லுங்க கடமைப்பட்டிருக்கேன். முத முதல்ல டாக்டர் கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக பதவி ஏற்கிற போது தனது உதவியாளர் அழைக்கிறாரு. அழைச்சி இன்றைக்கு நம்ம தமிழ்நாட்டுல பெண்களோட கல்வி தகுதி என்னவாக இருக்கு அப்படின்னு கேட்கும்போது போகும்போது அவர்களுக்கு நம்ம உதவித்தொகை வழங்கலாம். ஆனா அந்த இடத்துல ஒரு செக்மெண்ட் வைக்கிறார். என்ன அப்படின்னா, பெண்கள் ஐந்தாம் வகுப்பு படித்திருந்தால் போதாது, பெண்கள் எல்லாரும் எட்டாம் வகுப்பு வரையும் படிக்க வேண்டும். எட்டாம் வகுப்பு முடித்த பெண்கள் திருமணமாகி போகும்போது அவர்களுக்கு ஐயாயிரம் ரூபாய் ஊக்கத்தொகை வழங்கப்படும் என்று கலைஞர் அறிவித்தார். மீண்டும் தலைவர் அவர்கள் ஆட்சிக்கு இப்படி படித்திருந்தால் அவர்கள் கல்யாணம் ஆகும்போது அவங்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் ஊக்கத்தொகைங்கிறார். மூன்றாவது முறை கலைஞர் அவர்கள் ஆட்சிக்கு வருகிறார். மீண்டும் அந்த திட்டத்தை நீட்டுகிறார். எப்படி அப்படின்னா, பத்தாம் வகுப்பு பத்தாது, பெண்கள் எல்லோரும் பனிரெண்டாம் வகுப்பு வரையும் படிக்க வேண்டும். அப்படி படித்தார்கள் என்று சொன்னால் அவர்கள் திருமணமாகி செல்லும் போது அவர்களுக்கு இருபத்தையாயிரம் ரூபாய் ஊக்கத்தொகை அப்படின்னு அறிவிக்கிறார். இன்றைக்கு தலைவர் தளபதியார் அவர்களோட ஆட்சியில இன்றைக்கு ஊக்கத்தொகையானது இருபத்தையாயிரமாகவும் எட்டு கிராம் தங்க காயினும் தரப்படுதுன்னா அதற்கு அடித்தளமிட்டவர் தலைவர் கலைஞர் அவர்கள். எத்தனையோ திட்டங்கள், இலவச மின்சாரம் வழங்கிய ஒரு தலைவர் தமிழகத்தில் இருந்துள்ளார் என்று சொன்னால் அது தலைவர் கலைஞர் ஒருவர் தான். எங்க அப்பாட்ட நான் போய் கேட்டேன், தலைவர் கலைஞர் அவரோட திட்டத்துல உங்களுக்கு பிடிச்ச திட்டம் என்ன அப்படிங்கும் போது எங்க அப்பா முதல்ல சொன்னது இலவச மின்சாரம். இன்னைக்கு உனக்கு கரண்ட் போறது இல்ல, ஆனா அந்த காலத்துல கரண்டே இல்லாதப்ப எங்க ஐயா இலவசமா மின்சாரம் கொடுத்தாருன்னு எங்க அப்பா சொன்னார். ஒரு ரூபாய்க்கு அரிசி கொடுத்தாரு எங்க ஐயா. அன்னைக்கு நான் கஞ்சி தான் குடிச்சிட்டு இருந்தேன், இன்னைக்கு நீ மூன்று வேளை சாப்பிட்டு இருக்கிற. அப்படி நாங்க கஞ்சி குடிச்சிட்டு இருந்த காலத்துல ஒரு ரூபாய்க்கு ஒரு கிலோ அரிசி கொடுத்ததுனாலதான் எங்க வீட்டுல ஒலை கொதிச்சுன்னு எங்க அப்பா சொன்னார்னா அதுதான் கலைஞர். ஒரு சாதி தமிழ் சாதி பல சாதியானதே, அதனால் பலவீனமானதே, நடக்கும் இருளை நகர்த்தும் பகல் போல் நாளும் வந்தது கோலும் தொலைந்தது. ஒதுக்கியே தீர்வது ஒடுக்கப்பட்டோர் கிட ஒதுக்கீடென எதிர்நீச்சல் போட்டு எழுந்து நின்றது திராவிட இயக்கம். தென்னக மயக்கம் தீர்க்க முனைந்தது. தேட கிடைக்காத தெல்லமுதாய் தேமுதிர கீத இசையாய் தேன்பாவும் தினைமாவும் திவட்டாத ஞான விருந்தாய் வாராது வந்த மாமணி வகுப்பு வாரி விகிதாச்சாரம் பிற்பட்டோர் வாழ்வுக்கு ஒரு வரப்பிரசாதம். வந்ததை தொலைப்போமா வஞ்சகர் வழிதனிலே வீழ்வோமா? ஆண்டவன் படைப்பினிலே அனைவரும் சமமடில் அவன் உயர் சாதிக்கு மட்டும் தங்கத்தால் மூடி செய்து தலைக்குள்ளே வைத்தானா? மற்ற சாதிக்கெல்லாம் மண்டைக்குள் இருப்பது களிமண்ணா சுண்ணாம்பா என்று அன்றைக்கு சமூக நீதிக்காக குரல் கொடுத்தவர் கலைஞர். பிறகு ஆட்சி கட்டிலே முதலமைச்சராக அமர்ந்த போது அதே சமூக நீதி கொள்கையை முதன்மைப்படுத்தி இடஒதுக்கீடு கொள்கையை நடைமுறைப்படுத்தியவர் தலைவர் கலைஞர். இடஒதுக்கீடு கொள்கையை நடைமுறைப்படுத்தி ஐம்பது விழுக்காட்டில் முப்பது விழுக்காடு பிற்படுத்தப்பட்டோருக்கும், இருபது விழுக்காடு மிகவும் பிற்படுத்தப்பட்டோருக்கும், பதினெட்டு விழுக்காடு தாழ்த்தப்பட்ட மக்களுக்கும், மூன்று விழுக்காடு அருந்ததியருக்கும், ஒரு விழுக்காடு மலைவாழ் மக்களுக்கும் பிரித்து அளித்ததனால் தான் அன்றைக்கு இந்திய மானுட குறியீட்டில் தமிழ்நாடு மூன்றாவது இடத்தில் திகழ்ந்தது. இப்படியாக எத்தனையோ திட்டங்களை தமிழினத்திற்காகவும் தமிழக மக்களுக்காகவும் செய்த கலைஞர் அவர்கள் இன்றைக்கு மெரினாவிலே ஓய்வெடுத்துக் கொண்டிருக்கிறார். ஆனால் அவரது திட்டங்களும் அவரது செயல்பாடுகளும் ஓய்வெடுக்காமல் இருப்பதற்காக ஓடி உழைத்துக் கொண்டிருப்பவர் தான் நம் கழகத்தின் தலைவர், தலைவர் தளபதியார். ஒன்றிய அரசு ஒரே ஒரு செங்கோலை வைத்துக் கொண்டு கொடுங்கோல் ஆட்சி செய்து கொண்டிருக்கிற வேளையிலே ஒன்பது கோள்களையும் உற்று பார்க்க வைக்கிற ஒரே தலைவர் தலைவர் தளபதியார். நானே முதன்மையானவன் என்ற ஒரு கர்வத்தில் மூழ்கும் கப்பலாக இன்றைக்கு தத்தளித்துக் கொண்டிருக்கிறது ஒன்றியம். நான் முதல்வன் என்ற திட்டத்தின் வழியே இன்றைக்கு கடலில் முத்தெடுத்துக் கொண்டிருக்கிறது திராவிடம். நான் முதல்வன் திட்டத்தின் வழியே இன்றைக்கு குடிசை கூட இல்லாதவரும் குடிமை பணி தேர்விலே வெற்றி பெறுகிறார். I A S, I P S, I R S, I F S அதிகாரிகளாக மாறுகிறார்கள் என்றால் அதுதான் திட்டம், அற்புதமான திட்டம். எனது இல்லத்தையே ஒரு எடுத்துக்காட்டாக இங்கு நான் முன்வைக்க விரும்புகிறேன். இன்றைக்கு எனது தாயார் கைம் பெண்கள் மறுமலர்ச்சி திட்டத்தின் கீழ் மாதம் ஆயிரத்தி இருநூறு ரூபாய் பெற்றுட்டு இருக்காங்க. என்னோட பாட்டி இன்னைக்கு கலைஞர் உரிமை தொகை திட்டத்தின் கீழ் மாதம் ஆயிரம் ரூபாய் பெற்றுட்டு இருக்காங்க. இன்னைக்கு என் அண்ணன் நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் படித்துக் கொண்டிருக்கிறான். நான் ஒரு பேச்சாளராக உங்கள் முன் பேசிக் கொண்டு இருக்கிறேன் என்று சொன்னால் அதற்கு அடித்தளமிட்டது திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இளைஞரணி. தமிழகத்தில் இருக்க எந்த குடும்பத்தை வேணாலும் நீங்க எடுத்துங்க, எந்த சாதியினராக வேண்டுமானாலும் இருக்கலாம், எந்த மதத்தை பின்பற்றுவராக வேண்டுமானாலும் இருக்கலாம், எந்த தலைவரை பின்பற்றுவராக வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் அவரது இல்லத்திலும் உள்ளத்திலும் திராவிட முன்னேற்ற கழகம் இருந்து கொண்டுதான் இருக்கும். ஏதோ ஒரு திட்டத்தின் வழியே அவர்கள் கண்டிப்பாக பயனடைந்திருப்பார்கள் என்பதில் எந்தவித ஐயக்கருத்தும் கிடையாது. இன்றைக்கு தலைவர் தளபதியார் ஆட்சியின் கீழ நூலகத்துறையின் பொற்காலம்னு சொல்லலாம். இன்றைக்கு எத்தனையோ நூலகங்கள் அமைக்கப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் தான் நூத்தி எட்டு நூலகங்கள் விர்ச்சுவல் ரியாலிட்டி என்ற ஒரு ஏஐ தொழில்நுட்பம் மூலம் இயங்கிக் கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அறிவார்ந்த தமிழ் சமூகத்தை உருவாக்குவதற்காக என்று போராடி கொண்டிருப்பவர் தான் தலைவர் தளபதியார். ஒரு சம்பவத்தை உங்கள் முன் நான் முன்வைக்க விரும்புகிறேன். உத்தரப்பிரதேசத்துல ஒரு கிராமத்துக்கு ஒரு சாமியார் வரார். அப்படி வரும்போது அந்த சுத்துப்பட்டுல இருக்க நாட்டாமங்கெல்லாம் அவர்கிட்ட போய் கேட்குறாங்க, எங்க ஊர்ல மழை பெய்யணும், எங்க ஊர் செழிக்கணும், நீங்க ஏதாவது சொல்லுங்க அப்படின்னு கேட்கும்போது அவர் என்ன சொல்றாரு அந்த சாமியார், நீங்க வந்து உங்க ஊர்ல கண்ணி கழியாம இருக்கிற ஒரு பெண்ணை நரபலி கொடுத்தீங்கன்னா அதெல்லாம் சரியா போயிடுங்கிறார். அந்த ஊர்ல பெரியார் இல்லை இல்ல, அதனால அவங்களும் ஒத்துக்கிறாங்க. அப்ப அந்த பொண்ணோட ஃப்ரெண்டு அந்த பொண்ணு என்ன சொல்லிடுறாங்கன்னா, அடுத்த நாள் போய் சொல்லிடுறாங்க, இந்த மாதிரி கூட்டத்துல முடிவெடுக்கப்பட்டுடுச்சு, உன்னுடைய தலையை துண்டிக்க போறாங்க, நாளான்னைக்கு உன்னை கொன்றுவாங்க அப்படின்னு சொல்லும் போது அந்த பெண் இரவு ஸ்டேஷன்ல என்னென்ன நடந்துச்சுன்னு விசாரிக்கும் போது அந்த பெண்ணு மொத்தத்தையுமே சொல்றாங்க. இந்த மாதிரி எங்க ஊர்ல இந்த மாதிரி சொல்லிட்டாங்க, என்னை கொலை பண்ண போறதா சொன்னாங்க. சரிம்மா நீ எதுக்கு தமிழ்நாட்டுக்கு வந்த அப்படின்னு அந்த பொண்ணுகிட்ட பார்த்து கேட்கும் போது அந்த பொண்ணு சொன்னது, நான் நியூஸ் பேப்பர்ல படித்தேன் சார், பாதுகாப்பு அப்படின்னா எனக்கு முதல்ல ஞாபகம் வந்த மாநிலம் தமிழ்நாடு, தலைவர் தளபதியார் என்று அந்த பொண்ணு சொன்னாங்க அப்படின்னா அதுதான் திராவிட மாடல் ஆட்சியினுடைய நீட்சி. தலைவரை நான் என்னவென்று சொல்வது? உள்ளங்கவர் ஓவியமே, உற்சாக காவியமே, ஓட்டை நடுமரலே, உடையவளும் புதுநலமே, அன்பே அமுதே உயிரே நருந்தேனே இனிய தெஞ்சலே என்று சொல்வதா? இன்றிலை பாருவோம் எஞ்சிருந்தால் வழி என்னென்ன வாகும ஓரிரவில் செஞ்சிலை பாருக முற்றுடைத்த தம்பி தேன் வந்து பாயும் உன் நெஞ்சிடத்தை சாதனை பூக்களை ஏந்து முன்னே ஒரு நல்ல செடி இளைப்பாரிடுமா என்ற பாரதியின் பொன்னானவர்களை மெய்ப்பித்துக் கொண்டிருப்பவர் உதயநிதி அவர்கள். அவருக்கு ஒரு உற்ற தோழராக செயலாற்றிக் கொண்டிருக்கிறார். மூன்றெழுத்தில் மூச்சிருக்கும் மூளையெல்லாம் பேச்சிருக்கும் வானளக்கும் திராவிடமென் வழி என்பேன். அந்த வழியை உருவாக்கியவர் தந்தை பெரியார். அந்த வழியில் மக்களை ஒன்று திரட்டி அழைத்து கொண்டு சென்றவர் பேரறிஞர் அண்ணா. அந்த வழியை பலப்படுத்தியவர் முத்தமிழறிஞர் கலைஞர். இன்றைக்கு அந்த வழிக்கு ஒரு சிறந்த வழிகாட்டியாக அமைவர் தலைவர் தளபதியார். அந்த வழியில் என்னை போன்ற இளைஞனை தேர்ந்தெடுத்து தான் கழகத்தின் இளஞ்சூரியன் அண்ணன் உதயநிதி அவர்கள். சனாதானம் பேசும் சிலருக்கு இங்கு ஒரு வில், ஒரு சொல், ஒரு இல் உண்டென்று அதெல்லாம் அமைக்கப்பட்டு திராவிட மாடல் ஆட்சியின் நீட்சியாக தண்ணீரெல்லாம் வடிந்து ஓடியது. அப்ப அண்ணன் அவர்கள் கள ஆய்வுக்கு போறாங்க. அப்ப அவரோட உதவியாளர் கால் தடுக்கி சேச்சில கால் தடுக்கி விழ போறாரு. அப்ப அண்ணன் அவர்கள் சற்றும் சிந்திக்காமல் கையை பிடிச்சு தூக்கி விடுறாரு. அப்ப மேலே வந்தது உதவியாளர் மட்டுமல்ல, என்னை போன்ற தமிழக இளைஞர்கள் அண்ணன் உதயநிதி மீது வைத்திருக்கிற நம்பிக்கையும் மேலே எழுந்தது. இன்றைக்கு இளைஞரணி எடுத்துக்கிற ஒரு மிகப்பெரிய டாஸ்க் தான் இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதியிலும் நூலகம் அமைப்பது. ஆல்ரெடி பாதி தொகுதியில் அமைச்சிட்டாங்க. இப்ப அமைச்சிட்டு வராங்கன்னா அறிவார்ந்த தமிழ் சமூகத்தை உருவாக்குவதற்காக போராடி கொண்டிருக்கிறவர் தலைவர் தளபதியார். அவரோடு ஒரு உற்ற தோழராக நின்று செயலாற்றி கொண்டிருப்பவர் தான் கழகத்தின் இளஞ்சூரியன் அண்ணன் உதயநிதி அவர்கள். இந்தியாவிலேயே ஒரு மாநிலத்தோன துணை முதல்வர். இந்தியாவில் எத்தனையோ மாநிலங்கள் இருக்கு, அதிலெல்லாம் துணை முதல்வர் இருக்கிறார்கள். ஆனால் உதயநிதி அண்ணனை மட்டும்தான் நாங்கள் அன்போடு அண்ணன் என்று அழைக்க முடியும்னா அதுதான் திராவிட மாடல் ஆட்சியினுடைய நீட்சி. மாற்றம் ஒன்றே மாறாதது, மாற்றத்தின் வெளிப்பாடே முன்னேற்றம். முன்னேற்றத்தின் நாயகன் எங்கள் ஆருயிர் அண்ணன் பல மாற்றங்களை ஏற்படுத்துவார் என்ற நம்பிக்கையோடு ஒரு எடுத்துக்காட்டோட மாடல் ஆட்சியில தமிழ்நாடு எப்படி இருக்குது அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன எடுத்துக்காட்டு தான் என் கையில் இருக்கின்ற இந்த குண்டு பல்பு. இந்த குண்டு பல்பு தான் திட்டங்கள். திராவிட முன்னேற்ற கழகம் தான் மின்சாரம். திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற மின்சாரம் அடித்தளமாக விளங்குகிற இந்த கண்ணாடி அமைப்பின் மூலம் தமிழகத்தை இவ்வாறு ஒளிரச் செய்து கொண்டிருக்கிறது, தமிழ்நாடு உலக மேடையில இவ்வாறு ஒளிர்ந்து கொண்டிருக்கிறதுனா அதற்கு காரணம் தலைவர் தளபதியார் திராவிட மாடல் ஆட்சியின் நீட்சி என்று கூறி, ஞாலம் கருதினும் கைகூடும் அடி நானும் அவனும் ஒரு கட்சி, காலம் ஒரு நாள் சொல்லட்டும் நாங்கள் கடலையும் எரிக்கும் தீகுச்சி, வளராதினிதேல் வழக்கு அதன் வாயை நீயே அடக்கு, தளர்ந்து போவான் தமிழன் என்பது தவறாய் போட்ட கணக்கு, தமிழ் மொழி உள்ள வரைக்கும் உண்மைகள் இங்கு நிலைக்கும், தமிழ் சொந்தமானது உங்களுக்கும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.